அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani swamygal பேசுகிறேன். இந்த காணொளியில கடகம் ராசிக்கு 2026 மார்ச் மாத ராசி பலனை பொது பலனாக பார்க்கலாம். இது ஒரு கைடன்ஸாக மட்டும் எடுத்துங்க. இந்த கடக ராசிக்கு மீண்டும் வரும் உறவு, மீண்டும் வரும் உறவுகள் அப்படின்னே சொல்லலாம் இந்த மாசத்தை பொறுத்தவரையிலும். ஏன்னா மார்ச் 6ஆம் தேதி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படியும் உங்களுக்கு சனி பகவான் 9ஆம் பாவகத்துக்கு வந்துடுறாரு. கம்ப்ளீட்டா உங்களுக்கு அஷ்டமத்து சனி முடிஞ்சது. மேலும் இந்த மாசத்தை பொறுத்தவரை 9ஆம் பாவகத்துல சனி சுக்கிரன் சேர்க்கை. இந்த சுக்கிரன் உச்சம் பெற்று இருப்பார். லாபஸ்தானாதிபதி மற்றும் 4ஆம் அதிபதி சுகஸ்தானாதிபதி உச்சம் பெற்று 3ஆம் இடத்தை பார்க்கிறது. தைரியம் கூடும், அதே போல வீரியம் கூடும். சிறுதூர பயணங்கள் நிறைய செய்வீங்க, அலைச்சல்கள் இருக்கும், பயணங்கள் ஏற்படும், இடமாற்றங்கள் சில பேருக்கு ஏற்படும், விரயங்கள் ஏற்படும், சுப விரயங்கள் நிறையவே செய்வீங்க. இந்த மாசத்தை பொறுத்தவரையிலும் வீடு கட்டுறது அல்லது வீடு ஆல்ட்ரேஷன் போன்ற செலவுகள் இந்த காலகட்டத்தில் நிறையவே உண்டு. பிள்ளைகள் தொடர்பாகவும் கொஞ்சம் செலவுகள் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். இப்ப இந்த மாசத்தை பொறுத்தவரையிலும் உங்களை விட்டு விலகி போன உறவு, இந்த அஷ்டமத்து சனி காலகட்டத்துல உங்களுக்கு சில பேருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா காதல் ஏற்பட்டிருக்கலாம், அல்லது ஒரு நல்ல நட்பு வந்திருக்கலாம், அல்லது ஆல்ரெடி இருந்த நட்பு உங்களை விட்டு விலகி போயிருக்கலாம், புதிதாக வந்த நட்பும் விலகி போயிருக்கலாம், அல்லது ஒரு ரிலேஷன்ஷிப் ஏற்பட்டிருக்கலாம், அந்த ரிலேஷன்ஷிப்பும் உங்களுக்கு விட்டு விலகி இருக்கலாம். இந்த மாதிரி உறவு சிக்கல்கள் அஷ்டமத்து சனி காலகட்டத்துல பொதுவாகவே பண நஷ்டம் ஒரு பக்கம், கடன் ஒரு பக்கம், அதே போல இந்த மாதிரி உறவு சிக்கலும் ஒரு பக்கம். உறவு சிக்கல் என்பது பெரும்பாலும் தாயார் வகையில கூட உங்களுக்கு வருத்தங்கள், பிரச்சனைகள், தாயார் வகை உறவுகளோட கருத்து வேறுபாடுகள், நண்பர்கள், முக்கியமா ரொம்ப நாளா பழகின நண்பர்கள் கூட இந்த லாஸ்ட் ஒரு 2 இயர்ஸ்ல நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம் வந்திருக்கும், முரண்பாடுகள் ஏற்பட்டிருக்கும், பிரிந்து கூட இருப்பீங்க. அந்த பிரிந்து போனவர்கள் நண்பர்கள், ஒரு நல்ல நட்பு இப்ப பிரிஞ்சிட்ட அப்படின்னு வருத்தப்படுறீங்கன்னா அந்த நட்பு வரலாம், மீண்டும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. மாசத்தை பொறுத்தவரையிலும் குறிப்பா அந்த எதிர்பாலினர் உறவு, கடந்த காலத்துல இருந்து வந்த அந்த ரிலேஷன்ஷிப்பு போன்றவை விலகி போயிருந்தா இந்த மாசத்தை பொறுத்தவரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே போல அவங்களால உங்களுக்கு மீண்டும் அந்த சந்திப்புகள் தொடருமான்னா அதுக்கு உங்க ஜாதகத்தையும் நீங்க பாத்துக்கணும். நடக்கக்கூடிய தசாபுக்தி பொது பலனா இந்த அளவுக்கு தான் சொல்ல முடியும். அதாவது சுக்கிரன் உச்சம் பெற்று லாபஸ்தானாதிபதி இருக்கிறாரு, சனி 7 குடியவன், 11ஆம் அதிபதியும் 7ஆம் அதிபதியும் சந்திக்கக்கூடிய காலகட்டம் 9ஆம் பாவகத்துல. அப்போ உங்களுக்கு ஒரு எதிர்பாலினர் நட்பு இருக்கு, அல்லது கடந்த காலங்களில் ஏற்பட்ட உறவு இருக்கு, அல்லது காதல் பிரிஞ்சு போயிருக்கு, அப்படிப்பட்டவங்களை நான் சந்திக்க முடியுமான்னாக்க கண்டிப்பாக முடியும். அது ஒரு சந்திப்போட மட்டும் நிக்குமா, அது தொடருமா, அல்லது பாசிட்டிவாவே இருக்குமா, மீண்டும் ஒரு நல்ல உறவை புதுப்பிக்க முடியுமா அப்படின்னா அதற்கான வாய்ப்பு என்பது உங்க ஜாதகத்தின் அடிப்படையில நடக்கக்கூடிய தசா புக்தி, காதல் சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு இதெல்லாம் இருக்கும்போது அவங்களுக்கும் அது மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும்போது ரெண்டு பேரும் இணையக்கூடிய வாய்ப்பெல்லாம் ஏற்படும். அப்படி இல்லைனாக சந்திப்பு என்பது ஒரு நட்பாக கூட தொடரலாம். பொது பலனா சொல்லணும்னாக சந்திப்பீங்க. மீண்டும் அந்த உறவு மலர்றதுக்கு உங்க மேல இருக்கக்கூடிய பேட் ஒப்பீனியன் போகும், நல்ல ஒப்பீனியன் உங்க மேல வரும். அது வந்து not only எதிர்பாலினர் உறவு, நண்பர்கள், சேம் ஜெண்டர்ல இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவுகள், உங்களோட சண்டை சச்சரவு பிரச்சனை பண்ண உறவுகள், உங்களை விட்டு விலகி போனவங்க உங்க மேல ஒரு சாஃப்ட் கார்னர் வரும். அந்த வகையில வந்து உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்பும், அல்லது ஏதோ ஒரு வகையில உங்களால் ஆதாயம் அடையக்கூடிய சூழ்நிலை அவங்களுக்கு ஏற்படும். அந்த வகையில அவங்க உங்களை வந்து தேடி வருவாங்க. ஆதாயத்துக்காவது உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. அதுதான் முக்கியமான பலன். அதே போல சூரியன் வந்து 8ஆம் பாவகத்தில் இருக்கு. போர்டுல பாருங்க, ஒயிட் போர்டுல சூரியன், ராகு, செவ்வாய், புதன் வக்ரம், இந்த கூட்டு கிரக சேர்க்கை. 8ஆம் பாவகத்துல இந்த ரெண்டு குடியவன் இருந்து 2ஆம் இடத்துல கேது இருக்கிறது. பணம் எவ்வளவு வந்தாலும் செலவுகள் ஆகிட்டே இருக்கும். பணம் வந்து நிறைய விரயங்கள் ஆகும். மேக்சிமம் இந்த காலகட்டத்துல சுப விரயம் பண்ணிடுங்க. அதாவது வீடு மாத்தணும், வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணணும், அல்லது வாகனம் மாத்தணும்னா இந்த காலகட்டத்துல செய்யறதுக்கு அருமையான காலகட்டம். அது செஞ்சுட்டீங்கன்னா அசுப விரயத்துக்கு இடம் இல்லை. அதே போல பயணங்கள், அலைச்சல்கள் ஏற்படும். சில பேருக்கு வந்து வெளிநாட்டுல வேலை பார்க்கிறவங்க இந்தியா வந்துட்டு போகக்கூடிய சூழ்நிலை வரலாம். இந்தியா நீண்ட தூர பயணம் ஏற்படும். அல்லது இதே ஊர்ல இருக்கிறவங்க வெளியூர்ல வெளி மாநிலத்துக்கு வேலைக்காக ட்ரை பண்றீங்கன்னாக்க உங்க முயற்சிகள் சக்சஸ் ஆகும். ஒரு நீண்ட தூர பயணங்கள் அமையும். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு டிரான்ஸ்பருக்கான இந்த வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. சில பேருக்கு டிரான்ஸ்பர் ஆகும், அது கொஞ்சம் தூரமா போற மாதிரி இருக்கும். சில பேருக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்க ஒரு நல்ல இடமாற்றமாகவும் அமைஞ்சிரும். உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுக்தி நல்லதா இருக்கு அப்படின்னாக்க ஒரு ஃபேவரபுளான இடமாற்றம் கூட அமைஞ்சிரும். ஆல்ரெடி கம்பெனில ஒர்க் பண்ணக்கூடியவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதன் மூலம் நீங்க ஒரு இடம் மாறுதலோ கம்பெனி மாறுதலோ செய்யக்கூடிய சூழ்நிலை இனிமேல் ஏற்படும். அதாவது அஷ்டமத்து சனிக்கும் 9ஆம் பாவகத்தில் இருக்கக்கூடிய சனிக்கும் பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனிக்கு என்ன வித்தியாசம்னா, அஷ்டமத்து ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் கஷ்டத்தை மட்டும்தான் கொடுத்திருப்பாரு, நஷ்டத்தை கொடுத்திருப்பாரு, ஹார்ட் ஒர்க் பண்ணி அதுக்கான பெனிஃபிட்டை கொடுத்திருக்க மாட்டாரு. ஆனா 9ஆம் பாவகம் பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி ஹார்ட் ஒர்க்கை பண்ண வைப்பாரு. வேலைக்கெல்லாம் போனீங்கன்னா வேலையில ஹார்ட் ஒர்க் பண்ற மாதிரி தான் இருக்கும். இந்த மாசத்தை பொறுத்தவரையிலும் குடும்பத்தோட கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. வேலையிலேயே நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். கடுமையான உழைப்பு வாங்கும். இந்த ராகு சூரியன் சேர்க்கை 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால பாத்தீங்கன்னாக்க மேலதிகாரிங்க கிட்ட கொஞ்சம் முரண்டு பிடிக்காம அல்லது மேலதிகாரிங்க சொல்றதை கேட்டுட்டு போயிடுறது நல்லது. வாக்குவாதம் செய்யாம இருக்கிறது நல்லது. திடீர்னு கோவப்பட்டு மேலதிகாரிங்க கிட்ட ஏதாவது பேசிட்டீங்கன்னா அது உங்களுக்கு ஒர்க் ப்ரெஷரா முடிஞ்சிடும். அதே போல தேவையில்லாத இடமாற்றத்தை சந்திச்சிருவீங்க. பிள்ளைகள் வகையில செலவுகள், வளர்ந்த பிள்ளைகளா இருந்தா அவங்களோட மன வருத்தங்கள் போன்றவை ஏற்படும்.
அதே போல பாத்தீங்கன்னாக்க இந்த காலகட்டத்தில் சகோதர வழி ஒற்றுமை பெருசா இருக்காது. சகோதரர்களுடன் சில கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவி உறவு நிலை எப்படி இருக்கும்? 7ஆம் அதிபதி 9ஆம் பாவகத்தில் இருக்கு சனி, அதோட சுக்கிரன் இருக்கிறதுனால நல்லாவே இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமையாவே இருப்பீங்க, கருத்து வேறுபாடு பெருசா இருக்காது. கணவன் மனைவி சேர்ந்து பயணங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். சோ குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும். தொழில்ல ஹார்ட் ஒர்க் பண்ற மாதிரி இருக்கும். பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கும் ஆர்டர் முடிக்க முடியாத அளவுக்கு ஹார்ட் ஒர்க் இருக்கும். அல்லது சில பேருக்கு வந்து புதிய ஆர்டர்கள் வரக்கூடிய வாய்ப்பும் உண்டு. ஒப்பந்தங்கள் போடும்போது கவனமாக இருங்க. இந்த புதன் வக்கரமானதுனால அது 8ஆம் இடத்துல இருக்கு, ஒரு விபரீத ராஜயோகம் தான். பணம் வரும், திடீர்னு லம்சம் பணம் கூட வரும், ஆர்டர்களும் வரும். ஆனா எந்த ஒரு ஒப்பந்தமும் நல்லா கவனமா படிச்சு பார்த்து சைன் பண்றது நல்லது. அது கட்டுமான ஒப்பந்தமா இருந்தாலும் சரி, பிசினஸ் ஓரியன்டான ஒப்பந்தமா இருந்தாலும் கவனமாக இந்த காலகட்டத்தில், அதுவும் மார்ச் 20ஆம் தேதி வரல கவனமா இருக்கணும். அதே போல இந்த குரு பகவானும் வக்கர நிவர்த்தி ஆயிடுறாரு மார்ச் 11ஆம் தேதியிலிருந்து. ராசிக்கு 12ஆம் பாவகத்துல குரு இருக்கிறது சுப விரயத்தை ஏற்படுத்தும், தொலைதூர பயணத்தை ஏற்படுத்தும். வெளிநாட்டுல வாழ்பவர்கள் விசாவுக்காக அப்ளை பண்ணிருக்கீங்க அல்லது பிஆருக்கு அப்ளை பண்ணிருக்கீங்கன்னா அது கிடைக்கும். அதே போல சுப செலவுகள் நிறைய செய்வீங்க. அன்னதானம், கோவில்களில் தான தர்மம் செய்யறது போன்ற விஷயங்கள்ல ஈடுபாடுகள் சில பேருக்கு ஏற்படும். 9ஆம் பாவகத்துல பாத்தீங்கன்னாக்க சூரியன் வந்து மார்ச் 15ஆம் தேதியிலிருந்து வந்துடுறாரு. மார்ச் 15ல இருந்து உங்க வேலை விஷயமா கொஞ்சம் நெருக்கடி இல்லாம அல்லது இடமாற்றத்துக்கான செய்தி வர்றது, புதிய வேலை தேடக்கூடியவர்களுக்கு மாதத்தோட பிற்பகுதியில அந்த வாய்ப்பு கிடைக்கிறது. மாதத்தோட பிற்பகுதி கொஞ்சம் பெட்டரா இருக்கும் முதல் பகுதி விட. அதே போல இந்த காலகட்டத்துல தந்தையின் உடல் நலத்துல கவனம் செலுத்திங்க. மாதத்தோட பிற்பகுதியில தந்தையுடன் கருத்து வேறுபாடும் சில பேருக்கு வந்து போகலாம். பூர்வீக சொத்து சம்பந்தமான சில பிரச்சனைகள், வில்லங்கங்கள் இந்த காலகட்டத்தில் வந்து நீங்கும். அல்லது ஒரு பூர்வீக சொத்து கைமாறுதல்கள் ஏற்படலாம், உங்களுக்கு வரலாம். வாழ்க்கை துணைவரின் சொத்துக்கள் வகையில உங்களுக்கு ஆதாயங்கள் ஏற்படலாம். சோ இந்த வகையில பார்க்கும்போது இந்த நேரத்துல சொத்து வித்துட்டு அதோட பணம் லம்சம் அமௌண்ட் திடீர்னு கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. விற்க முடியாத சொத்து நீங்க இப்ப முயற்சி பண்றீங்கன்னா தாராளமா செய்யலாம், அதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் எந்தெந்த தொழிலெல்லாம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னாக்க, குறிப்பா விவசாயம் சார்ந்த தொழில், மண் மனை கட்டுமானம், ரியல் எஸ்டேட் சார்ந்த துறை, மருத்துவம் சார்ந்த துறை, மேலும் வாக்கால் பிழைக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடியவர்கள், அரசு பணியில் இருப்பவர்கள் போன்றவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ஒரு சிறப்பானது. உணவு சார்ந்த தொழில் இருப்பவர்கள் மற்றும் மீடியா சார்ந்த துறைகளில் இருப்பவர்கள், ஆடை ஆபரணம் சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கும் வருமானம் நல்லாவே இருக்கும், கூடுதலாக இருக்கும். இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையில அரசு பணியில் இருப்பவர்களுக்கும் சரி, பிரைவேட் வேலையில் இருக்கிறவர்களுக்கும் ஒர்க் ப்ரெஷர், டென்ஷன் இருக்கும். ஒர்க் பண்ற இடத்துல உடன் பணிபுரியும் கிட்ட கொஞ்சம் கவனமா இருக்கணும். எதையும் வெளிப்படையா பேசக்கூடாது. கோபம், டென்ஷனை குறைச்சிக்கணும். ஏன்னா 8ஆம் பாவகத்துல இருக்கக்கூடிய கூட்டு கிரக சேர்க்கை 2ஆம் பாவகத்தை பாக்குது, கேதுவை பாக்குது. அவசரப்பட்டு வார்த்தை விட்டுட்டீங்கன்னா கடைசியில வந்து அதுவே உங்களுக்கு ஒரு நெகட்டிவா போயிடும். உங்களோட இமேஜை குறைக்கிறதுக்கு பார்ப்பாங்க ஒர்க் பண்ற இடத்துல. மேலதிகாரிகள் சக பணியாளர்கிட்ட கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்துல பணம் கொடுக்கல் வாங்கல் பண்றீங்க, கடன் கொடுக்குறீங்க அல்லது கடனை வாங்குறீங்க அப்படின்னா கூட ஒரு எவிடன்ஸை மேக் பண்ணீங்க.
இந்த காலகட்டத்தில் புதிதாக சில பேர் கடன் வாங்கக்கூடிய நிலைமையும் ஏற்படும். சுப செலவுக்காக கையிருப்பு பத்தாம புதிய செலவுக்காக கடன் வாங்கி செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அது அளவோட கடன் வாங்குறீங்கன்னாக்க உங்களுக்கு மன அழுத்தம் இல்லாம இருப்பீங்க. கலவையான பலன் தான். பட் ஆனா உறவுகள் விஷயத்துல பாசிட்டிவா இருக்கு இந்த மாசத்தை பொறுத்தவரையிலும். இங்க பூசம் நட்சத்திரம் 4 பாதங்கள் இருக்கு. இந்த பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவுகளால் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். உங்களை விட்டு பிரிந்த உறவு அல்லது நண்பர் ஒருவர் மீண்டும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களை தேடி உங்களால் ஆதாயம் பெறுவதற்காக தான் வருவாங்க. அதுலயும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கணவன் மனைவி ஒன்னா இருக்கிறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. பிரிந்து இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு முடிவுகள் கிடைக்கும். உங்களுக்கு இந்த காலகட்டத்துல அஷ்டமத்து சனி முடிஞ்சிருச்சு வாக்கி பஞ்சாங்கத்தின் அடிப்படையிலும். அப்போ கன்ஃபார்மா உங்களுக்கு வந்து அது தோஷம்லாம் இல்லைன்னாக்க ஒன்னா சேர்ந்து கூட வாழக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அப்படி தோஷம் இருக்கு, பிரச்சனை இருக்கு, பொருத்தம் சரியில்லைனாக்க அது ஆல்ரெடி வழக்குல எல்லாம் இருந்திருக்கும். வழக்கு, டிவோர்ஸ் கேஸ் இந்த மாதிரி ஏதாவது இருக்கு, பிரச்சனையோடு இருக்குன்னாக்க அதுக்கான முடிவுகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் நல்லா இருக்கும், ஹார்ட் ஒர்க் பண்ற மாதிரி இருக்கும், உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும், பணம் விரயம் நிறைய ஆகும், எச்சரிக்கையாக செலவு பண்ணணும். பிள்ளைகள் வகையில செலவுகள் ஏற்படும். சில பிள்ளைகள் வகையில சுப செலவுகள் கூட ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே போல புனர்பூசம் 4ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு சுப விரயங்கள் ஏற்படும். வீடு வாங்குறது, சொத்து தொடர்பான செலவு அல்லது வாகனம் பழுது பார்க்கறது, இந்த மாதிரியான சுப விரயங்கள் நிறைய ஏற்படும். அதே போல புனர்பூசம் 4ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்குமே கணவன் மனைவி உறவு நிலையில பெரிய சிக்கல்கள் இல்லை, கருத்து வேறுபாடு இல்லாம நிம்மதியாக இருக்கக்கூடிய காலகட்டம் தான். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில பேருக்கு இடமாற்றங்கள் ஏற்படும் வேலையில. சில பேர் வந்து பாத்தீங்கன்னாக்க டிரான்ஸ்பர் கிடைச்சி வேற ஒரு ஊருக்கு போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அது பதவி உயர்வோ அல்லது ஊதிய உயர்வோ கிடைக்கும். புனர்பூசம் 4ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் தேவைக்கேற்ற பணம் வந்தாலும் கையிருப்பு வந்து செலவுகள் அதிகமாகவே இருக்கும். புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு. அதுல எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றபடி பாத்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரத்துக்குமே உறவுகளால் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களை விட்டு விலகி போன நண்பர் அல்லது உறவு உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்பு உண்டு, அல்லது அவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சில பேருக்கு புதிய எதிர்பாலினர் உறவு ஏற்படக்கூடிய வாய்ப்பும் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டு. உடல்நல தொந்தரவு போன்றவை இந்த காலகட்டத்தில் பெரிதாக இருக்காது. நீங்க சொல்ல போனா பூச நட்சத்திரம், புனர்பூசம், ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஹெல்த் ரிலேட்டடான பிரச்சனை எல்லாம் கடந்த காலத்துல இருந்தது. அதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் குறைய ஆரம்பிச்சிரும். மேலும் வந்து பாத்தீங்கன்னாக்க வாக்குவாதம் யார்கிட்டையும் செய்யக்கூடாது. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஒர்க் பண்ற இடத்துல மேலதிகாரிங்க கிட்ட அல்லது சக பணியாளர்கிட்ட எச்சரிக்கையாக இருக்கணும். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குமே வேலையில ஒரு இடமாற்றமோ அல்லது இடமாற்ற சிந்தனையோ இந்த காலகட்டத்தில் ஏற்படும். பயணங்கள் திடுதிப்புன்னு ஒரு தொலைதூர பயணம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டு. மற்றபடி ஆயில்ய நட்சத்திரத்துக்குமே கணவன் மனைவி உறவு நிலையில ஒற்றுமையா இருப்பீங்க, பெரிய அளவுக்கு சிக்கல்கள் இல்லை. இந்த மாசத்தை பொறுத்தவரையிலும் ஒரு கலவையான பலனா இருந்தாலையும் மேக்சிமம் பாசிட்டிவ் தான் இருக்கு. வருமானம் வரும். கொஞ்சம் கடனை வந்து குறைச்சிக்கணும். கடனை வந்து வாங்குறதை கொஞ்சம் குறைக்கிறது நல்லது. மற்றபடி பழைய கடனை தீர்க்கறதுக்கான வழி இனிமேல் பிறக்கும். கண்டிப்பாக ஹார்ட் ஒர்க் பண்ற அளவுக்கு வருமானம் வரும். அதிர்ஷ்டத்தை நம்பக்கூடாது. இந்த புதன் வக்கரமானதுனால ஷேர் மார்க்கெட்டு, ஊக வாணிகம், லாட்ரி வாங்குறது இதெல்லாம் இப்போதைக்கு கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. உங்க ஜாதகத்தையும் அடிப்படையா வச்சு அதை வந்து செய்யுங்க. இந்த மாசத்தை பொறுத்தவரையிலும் இன்வெஸ்ட்மெண்ட்னாக லேண்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது உங்களுக்கு நீண்ட காலத்துக்கு பயனாக இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த மாதத்தை பொறுத்தவரை நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமான் கோயிலுக்கு போயிட்டு நெய் தீபம் போட்டு வரலாம். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.